நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி இந்த பதினெட்டு மாத காலங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மிதுன ராசியில் தான் அந்த நாலு பாதமும் பாதத்தில் பிறந்த அன்பர்களும் மிதுன ராசியில் தான் அமைகின்றன, விழுகின்றன. அப்போ மிதுன ராசியில் மிதுன ராசிக்கு இந்த rahu ketu பயிற்சி பலன்களை சொன்னால் சரிப்பட்டு வரும். பார்க்கலாம் வாங்க. அப்போ மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ரொம்ப அமக்கலமாக இருக்கார். அதாவது பத்தாம் இடத்தில் எம்டி காலியாக இருக்கக்கூடாது, ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட்டு ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லாங்க. அதுவும் பாம்புனா ரா கேது இருந்தால் இன்னும் மோசம். ராகு இருந்தால் ஓரளவுக்கு சூப்பராக பண்ணலாம். ஓரளவுக்கு என்ன ரொம்ப நல்லாவே இருக்கிறத விரிவாக்கம் பண்ணக்கூடிய அம்சத்தை கொடுப்பவர் ராகு பகவான், அதான் பிரம்மாண்ட நாயகன். அப்போது ஒரு கடை கண்ணி ஆரம்பித்தா அது பெரிய லெவலில் கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் விட்டுரும். பெரிய லெவலில் ச கடனை வாங்கி கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அது கடைசியில் பார்த்தீங்கன்னா விழி பிது பிதுங்கிடும். அந்த அளவுக்கு கடனை வாங்கி பெருசாக சின்ன கடையை ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அது கடைசியில் பெரிய மாஸ் பட்ஜெட்டில் கொண்டாந்து விடும். ஆனால் அந்த அளவுக்கு இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே சார் கிடைக்கும். பெரிய கடைன்னா அதுக்கு தகுந்த வியாபாரம் இருக்கும், அதுக்கு தகுந்த வருமானம் வரப்போகுது. ஸோ மொத்தத்தில் இந்த ராகு பகவான் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் நல்லதே செய்வார். அப்போது நம்பி கடன் வாங்கி வங்கிகளின் மூலமாகவோ அரசின் மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்தோ அல்லது இன்னும் இன்னும் ஒரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணி பெருசாக சம்பாத்தியம் பண்ணலாம்ல. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் படித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாண்டாக வந்திருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக வேலையும் கிடைக்கல சார், தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமான்னு அப்படியே ஒரு மூணு வருஷம் தள்ளிட்டேன் நான் அப்படிம்பாங்க.
அவங்களுடைய ஜனனகால தசாபுத்தி ஒரு ஜோசியர்கிட்ட காட்டி வேலைக்கு தான் போகணுமா தொழில் பண்ணணுமான்னு காட்டி இது பண்ணி அதை முடிவெடுக்கலாம். அப்படி இருக்கும் அதான் வெட்டி ஆஃபீஸராக இருக்கக்கூடிய அன்பர்கள், வேலை வெட்டி போகாத இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் பிஸி ஆகிடுவீங்க. ஒன்று தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணுவீங்க, இல்லை உத்தியோகத்துக்கு அனுப்பணும்னா உத்தியோகத்துக்கு அனுப்பிச்சிடும் இந்த ராகு பகவான். அப்படி ஒரு நிலை. அதுலேயும் குறிப்பாக சில பிள்ளைங்க வெளிநாட்டுக்கே ட்ரை பண்ணுவாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுன்ற மாதிரி வெளிநாட்டுக்கு தான் வேலைக்கு போகணும், சம்பாத்தியம் பண்ணணும்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீட்டை ராகு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் செலவினங்களும் ஏற்படும், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெளிநாடு போனால் ரெட்டிப்பு வருமானம், அப்படின்னு செலவு இருந்தால் என்ன பெருசாக ஆகிட போகுது, சுப செலவு தானே பண்ண போகிறீங்க. அப்போது கண்டிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு அவங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் விதி இருக்கும் பட்சத்தில் தாராளமாக செல்லுங்கள். எட்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீட்டை ராகு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் இப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ், சிபிசிஐடி இது மாதிரி இல்லை காவல்துறையில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு இந்த மறைவான விஷயங்கள், அதாவது மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. நிறைய மூடி மறைச்சிருப்பாங்க, ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி. கடைசியில் பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயமானு தோண்டி தொலங்கி துப்பு துப்பு துப்புரவு பணி செஞ்சு நல்ல சம வெளியில் கொண்டாந்து நல்ல பேர் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவார்டு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலர் வந்து ஆராய்ச்சி படிப்பை படிப்பாங்க, அவங்க நல்லா பெரிய லெவலில் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த பத்தாம் இடத்து ராகு, நீங்கள் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் தான் இருக்கிறீங்க, உள் உள்ளூர் உள்நாட்டிலே இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்த வரலையும் ஓரளவுக்கு வேலையில் நல்ல இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சி நல்லா வேலை பார்ப்பீங்க. மேலதிகாரி சக ஊழியனுடைய ஆதரவு கிடைக்கும், பிஸியாக இருப்பீங்க. சும்மா சாதாரணமாக ஒரு ஒரு சீட்டில் உட்காந்து வெட்டியாக உட்காந்துருப்பீங்க சம்பளத்தை வாங்கிட்டு. இப்போ பார்த்தா உங்களை பிஸியாக்கி விட்ருவோம் இந்த ராகு பகவான். ஐயோ டைமே இல்லைங்க, வீட்டுக்கு ஏழு மணிக்கு தாங்க வீட்டுக்கே கிளம்புறோம், அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பிஸியஸ்ட்டு பர்சனாக மாறிடுவீங்க. அதுக்கு தகுந்த செல்வாக்கு உங்கள் இன்ஸ்டியூஷன்லேயோ உங்கள் நிர்வாகத்திலேயோ கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ராகு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி விழுக்காடு நன்மையான பலன்களையே தருவார். ஒன்று கடைகண்ணி வைப்பீங்க, தொழில் பண்ணுவீங்க, இல்லை உத்தியோகத்துக்கு போவீங்க, இல்லை உயர்கல்விக்காக வெளிநாடு போவீங்க. இப்படி ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் ராகு பகவான். சரி, வாட்டை போட்டு கேது. கேது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது. நாலாம் இடங்கிறது மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, அடிக்கடி அவங்கள போய் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டும் போகிறது, அவங்களுக்கு வந்து செக்கப்பு எப்போவுமே அவங்களுக்கு அடிக்கடி செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு. சில நேரங்களில் உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் அவங்களுக்கு கர்மா பண்ணணும்னு சொன்னால் அந்த கர்மா கூட பண்ணக்கூடிய அமைப்பு இப்பொழுது ஏற்படும் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களுக்கு பொழப்பு சரியாக தான் போகுமான்னு பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி போகும், திடீர்னு பார்த்தா செலவு ஏற்படும். செலவு பண்ணி தானே ஆகணும், வாகன செலவு, ரிப்பேர் செலவுலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தா படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அது உள்ளூரில் படித்தா என்ன, வெளியூரில் படித்தா என்ன, கல்வி மேம்பாடு அடையும். அதுவும் உயர்கல்வியில் படிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா படிப்பாங்க. இவங்களாம் இப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய கல்வி மேம்பாடு அடையும். அதனால் கேது பொறுத்தவரையிலையும் கல்வி ஒன்று தான். பிள்ளைங்களுக்கு கல்வியை தரும் மொழி மற்றது ஒன்றும் பெருசாக கொடுக்காது, அனுபவத்தை தான் கொடுக்கும். அதனால் கீழ் பெரும்பள்ளம் போங்க, கேதுவுக்கு பிரீத்தி பண்ணுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிக்குங்க. இந்த பதினெட்டு மாத காலமும் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த ராகுவால் இந்த திருவாதிரை நட்சத்திர ஒன்றாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதத்தை வரைக்கும் பிறந்த இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வசந்த காலம் அற்புதமான ஒரு காலம். என்னென்னா ராகு திருவாதிரை ராகு சாரங்க. அப்போ ராகு அவனுடைய இதுக்கு அவன் செய்ய மாட்டானா, அப்போ அற்புதமாக செய்வான். அப்போ அற்புதமான ஒரு பலன்களை இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் டெஃபினட்டாக செய்ய போகிறீங்க. ஒரு திருப்பு முனை, ஒரு வசந்த காலம் ஏற்பட போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.